வள்ளலாரனுடைய அந்த அருட்பெருஞ்சோதியினுடைய இடத்தை ஒரு புனித தலமாக அறிவிக்க வேண்டும். அதை இன்றைக்கு திருவள்ளுவர் சங்கத்திலே நாம் அதை முன்மொழிவோம். அதற்கு உங்கள் அனைவருடைய வழிமொழிதலையும் நான் எதிர்பார்க்கிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
ஆக நன்றி நன்றி நன்றி. ஆக அந்த இடத்தை புனித தலமாக அறிவிக்க வேண்டும் தமிழக அரசு அல்லது இந்திய அரசு என்று நம்மளுடைய கோரிக்கையை இன்று பெங்களூரிலிருந்து எடுத்து வைப்போம். இது உலகத்தில் இருக்கின்ற அத்தனை மதமும் தாய்மொழியை பற்றி பேசியது கிடையாது. எந்த மதமாகட்டும் சரி, தாய்மொழியை பற்றி அவர்கள் எந்த மதத்தை சார்ந்த அத்தனை தத்துவ ஞானிகளும் பேசியது கிடையாது. ஆனால் அவர்கள் எழுதியதெல்லாம் அவர்களுடைய தாய்மொழியில் இருந்துதான். ஆனால் தமிழன் ஒருவன் மட்டும்தான், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி வள்ளலார் ஒருவர் மட்டும்தான் தன்னுடைய பாவக்கணக்கை எழுதும்போது தந்தை தாய்மொழி, தாய்மொழி மட்டும் என்று சொல்லவில்லை, தந்தை தாய்மொழியை தள்ளி நடந்தேனா என்கின்றார். எத்தகைய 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 அவருடைய அந்த தமிழன், தமிழனுடைய உணர்வு. தமிழை தள்ளி வைத்தால் அது பாவம் ஐயா, தாய்மொழியை தள்ளி வைத்தால் அது பாவம் ஐயா என்று பாவக்கணக்கிலே தமிழை கொண்டு வந்து தமிழனுடைய சிறப்பையும் உயர்வையும் வைக்கிறார் என்று சொன்னால் அந்த தாய்மொழியினுடைய உணர்வு கொண்ட அந்த வள்ளலார் பெருமகனுக்கு.
அருட்பெருஞ்சோதி அருட்சிவநெறி சார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவபதியாம் அருட்பெருஞ்சோதி ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆனலின் தோங்கிய அருட்பெருஞ்சோதி திகை நிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெருஞ்சோதி ஈனமின்றிய வர திரண்டின பொருளாய் ஆனலின் தோங்கிய அருட்பெருஞ்சோதி.
நேற்று காலையில் ஏழு எட்டு மணிக்கு கிளம்புனவங்க ராத்திரி பத்தரை பதினொன்று இங்கே வந்து சேரும்போது அந்த அளவுக்கு அப்பெருமகனார் மீது தங்களுடைய பற்றையும் பாசத்தையும் வைத்திருக்கிறத பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே வந்து இளம் இந்த சிறு வயதிலேயே அழகாக திருக்குறளையும் அருட்பாவையும் பேசி நம்ம எல்லாம் மகிழ்வித்த அந்த குமரவள்ளி குழந்தைக்கு என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல வேணை வேதையன் அவர்கள் தஞ்சாவூர் அருமையாக தன்னுடைய குரல் வளத்தோடும் நல்ல நயத்தோடும் இசையோடும் நம்ம எல்லாம் மகிழ்வித்து வீணை இசையை நாம் இங்கே கேட்பதற்கு சரஸ்வதியே இங்கு வந்து வாசித்தது போல் இருந்தது. அதை கேட்பதற்கு மெய் சிலிர்த்தோம் அனைவரும். அவருக்கு நம்முடைய திருவள்ளுவர் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல திருவள்ளுவர் சங்கத்தை சார்ந்த அனைவருக்கும், இவர் அவர் என்று பேதப்படுத்தாமல் அனைவருக்கும், இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடுக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும், வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் முதற்கண் என் நன்றியை தெரிவித்து, சங்கத்தின் சார்பாக வள்ளலாருக்கு ஒரு விழா எடுப்பதிலே உண்மையிலே மகிழ்ச்சி அடைகிறேன். நான் எப்பொழுது மேடைகளிலே பேசினாலும் தொடர்ந்து என்னுடைய ஆரம்ப சொற்களே, பெற்ற தாயை மக மறந்தாலும், பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகங் கலையை மறந்தாலும், கண்கள் நின்றிமைப்பதை மறந்தாலும், நற்றவத்தோர் உளமெல்லாம் தோங்கும் அவர் நமச்சிவயத்தை மறவேன் என்பார். அங்கே மட்டும் நான் பார்ப்பட்டு என்னுடைய தாய் தமிழை நான் மறவேன் என்பேன். அவ்வளவுதான். இப்படி அவரின் பால் ஏறத்தாழ பல ஆண்டுகளாக எந்த கூட்டம் பேசினாலும், அது அரசியல் கூட்டமாகட்டும் அல்லது பொதுக்கூட்டமாகட்டும் அல்லது இலக்கிய நிகழ்ச்சியாகட்டும், என்னுடைய நாவை நான் அவிழ்க்கும் போதே வள்ளலாரை வைத்துத்தான் என்னுடைய நாவை அவிழ்க்க நான் பழக்கப்பட்டிருக்கிறேன். அப்பேற்பட்ட வள்ளல் பெருமகனுக்கு ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தமைக்கு, இந்த நிகழ்வை செய்தமைக்கு, இடம் சிறியது ஆனால் மனங்கள் பெரியதாக இங்கே நாம் கூடியிருக்கின்றோம். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒருத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒன்றாகி உலகியல் நடத்துவதுதான் அதனுடைய அடிப்படையில தான் சமரச சன்மார்க்கத்தை வந்து நம்முடைய அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அவர்கள் நிறுவினார்கள். இது வந்து நான் வந்து அவரை வந்து இங்க பலர் பல வகையா பேசியிருக்கிறாங்க, அவருடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க, அவருடைய வேதங்களை அவர் எதிர்த்ததும், சம்பிரதாய சடங்குகளை எல்லாம் அவர் வந்து நீக்கியதையும் அது வேண்டான்னு வழி சொன்னதையும், அவர் ஆரம்ப காலகட்டத்தையும், அதுக்கப்புறம் அவர் ஆறாம் திருமுறைக்கு பிறகு எந்த நிலைக்கு வந்தார் என்ற காலகட்டத்தையும் எல்லாரும் பொதுவாக பேசி பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். அதையே நான் எப்பவுமே திருப்பி பேச விரும்பல.
ஏன்னா இன்னைக்கு உலகத்துல வந்து வள்ளலார் வந்து நாற்பத்தி ரெண்டு என்ன பாவம் செய்தேனோ என்று நாற்பத்தி ரெண்டு தன்னுடைய கணக்கை, பாவ கணக்கை பற்றி பேசுகிறார். மனம் நடுங்கச் செய்தேனோ, அத நல்லோர் மனம் நடுங்கச் செய்தேனோ, அதே போல வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, இப்படி ஏறத்தாழ நாற்பத்தி ரெண்டு சொல்லியிருக்கார். இந்த நாற்பத்தி ரெண்டுல நாற்பத்தி ஓராவது ஒண்ணு இருக்கு. தந்தை தாய்மொழியை தள்ளி நின்றேனோ. நாற்பத்தி ரெண்டு வரிகள்ல ஒரு நாற்பத்தி ஓராவது அந்த சொல்லு, தந்தை தாய்மொழியை தள்ளி நின்றேனோ. உலகத்துல யாருமே சொல்ல, பாவ கணக்கை பற்றி பேசி எந்த மதங்களும் சொல்லல. இன்றைக்கு புத்த மதம் என்ன பேசியது? அற சம்பந்தப்பட்ட கருத்துக்களையும் தர்ம சிந்தனைகளை மட்டுமே பேசியது. அது பாவத்திற்கு கணக்கை சொல்லவில்லை, பாவத்திற்கு மன்னிப்பான கணக்குகளை அது சொல்லவில்லை. அதே போல சீக்கிய மதமும் அப்படித்தான் சொன்னது. அதே போல வள்ளுவர் பெருந்தகையும் அறம் சார்ந்த கருத்துக்களை தான் முன்னே வைத்தார்கள், பாவ கணக்குகளை அவர்கள் முன்னே வைக்கவில்லை. ஆனால் ஜெயின மதம், சமண மதமானது பாவ கணக்குகளை இறைவனிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சொன்னது. அதே போல இஸ்லாம் மதம் தவ்வா என்ற பெயரிலே இறைவனிடம் தன்னுடைய பாவ கணக்கை ஒப்புவித்து மீண்டும் பாவம் செய்தால் மீண்டும் தவ்வா செய்து கொள்ளலாம் என்று ஒரு கணக்கை வைத்திருக்கிறது. அதே போல கிறிஸ்துவ மதம் வாரந்தோறும் சர்ச்சைக்கு சென்று பாதரிடம் பாவ மன்னிப்பை பெற்று திருப்பலிக்கு அன்றைக்கு மறுநாள் சென்று அதுக்கான அப்பத்தை பெறுவது வழக்கம். அப்படி வார வாரம் பாவ மன்னிப்பை பெறுவார்கள். இந்து மதத்தை பொறுத்தவரையிலே ஒரு குறைபாடு, அதாவது வந்து சரியான நிலைப்பாடு கிடையாது. அங்கே வந்து கர்மா என்று சொல்லிவிடுவார்கள், அதர்மா என்று சொல்லிவிடுவார்கள். கர்மா அதர்மா, தர்மம் என்று வராது, அதர்மம் கர்மம். இப்படிதான் இந்து மதத்துல வந்து பாவத்திற்கான சரியான கணக்கு இல்லாவிட்டாலும், ஆனால் அங்கே பல பரிகாரங்கள் உண்டு பாவத்திற்காக. அவனவன் கோயில்ல போய் மா பரிகாரம் செய்ய வேண்டும் என்பார்கள், குளத்துல பரிகாரம் போய் செல்வார்கள், உன்னுடைய பாவம் நீக்கணும்னா அந்த ஆத்துல போய் பரிகாரம் செய்யணும்னு சொல்லுவாங்க. இப்படி பல வகைப்பட்ட வகையில வந்து பாவ கணக்குகளை நீக்குவதற்கு வந்து எல்லா மதத்திலும் இருக்கு. இந்த பாவ கணக்குகளை சொன்ன உலகத்தில் இருக்கின்ற அத்தனை மதமும் தாய்மொழியை பற்றி பேசியது கிடையாது.
எந்த மதமாகட்டும் சரி, தாய்மொழியை பற்றி அவர்கள் எந்த மதத்தை சார்ந்த அத்தனை தத்துவ ஞானிகளும் பேசியது கிடையாது. ஆனால் அவர்கள் எழுதியதெல்லாம் அவர்களுடைய தாய்மொழியில் இருந்துதான். ஆனால் தமிழன் ஒருவன் மட்டும்தான், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி வள்ளலார் ஒருவர் மட்டும்தான் தன்னுடைய பாவக்கணக்கை எழுதும்போது தந்தை தாய்மொழி, தாய்மொழி மட்டும் என்று சொல்லவில்லை, தந்தை தாய்மொழியை தள்ளி நடந்தேனா என்கின்றார். எத்தகைய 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 அவருடைய அந்த தமிழன், தமிழனுடைய உணர்வு. தமிழை தள்ளி வைத்தால் அது பாவம் ஐயா, தாய்மொழியை தள்ளி வைத்தால் அது பாவம் ஐயா என்று பாவக்கணக்கிலே தமிழை கொண்டு வந்து தமிழனுடைய சிறப்பையும் உயர்வையும் வைக்கிறார் என்று சொன்னால், அந்த தாய்மொழியினுடைய உணர்வு கொண்ட அந்த வள்ளலார் பெருமகனுக்கு இந்த விழாவெடுப்பதிலே என்ன தவறு இருக்கிறது? நாம் பெருமைப்பட வேண்டும், பூரிப்பட வேண்டும். பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நான் அதைத்தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். யாராவது என்னிடம் வரட்டும், இந்த மதத்திலே தாய்மொழியை பற்றி பேசியிருக்கிறார்கள் என்று சொல்லட்டும் பார்க்கலாம், வள்ளலார் ஒருவரை தவிர. அதனால்தான் இன்றைக்கும் வள்ளலார் தமிழன் மத்தியிலே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் நான் சொன்னது போல பல மதங்கள், பல சங்கடங்கள், பல சம்பிரதாயங்கள், அவைகளெல்லாம் உடைத்து துடைத்து தூள் தூளாக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு புது கணக்கை அவர் ஆரம்பித்து வைத்தார். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த கணக்கை ஆரம்பித்து வைத்தவர். அந்த கணக்கு இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது, நாளைக்கும் அது விரிவடைய வேண்டும். ஒரு ஆண்டுக்கு காலகட்டத்திற்கு முன்னால பல சிந்தனைகள் ஏற்பட்டது. அந்த சிந்தனைகள்ல வந்து அந்த நேரத்துல இவரு பெண் உரிமையை பற்றி பேசுறாரு, சமய சடங்குகளை வந்து எதிர்த்து பேசுறாரு. அன்னைக்கு பூதாகரமாக அது வந்து மிக பற்று கொண்ட ஒரு அமைப்பாக, கட்டமைப்பாக இருக்கிறது. அருட்பா என்பதற்கு மருட்பா என்று சொல்லி வழக்கு கூட போட செய்தார்கள். அதுவும் இலங்கையிலிருந்து அழைத்து வந்து, அவர் பெயர் வேண்டாம், அவரும் தமிழ் ஆய்ந்தவர் தான். ஆகவே இப்படிப்பட்ட பெருந்தகையாளருக்கு நம்முடைய சங்கத்தின் சார்பாக, திருவள்ளுவர் சங்கத்தின் சார்பாக நாம் விழாவெடுக்கிறோம். இங்கே இடம் போதாக்குறை இருந்தாலும் நீண்ட நாளைக்கு பிறகு ஓரளவுக்கு நாம் அனைவரும் சேர்ந்திருக்கிறோம். வள்ளலாரனுடைய அந்த அருட்பெருஞ்சோதியினுடைய இடத்தை ஒரு புனித தலமாக அறிவிக்க வேண்டும். உங்கள் அனைவரோடு ஒப்புதலோடு அதை இன்றைக்கு திருவள்ளுவர் சங்கத்திலே நாம் அதை முன்மொழிவோம். அதற்கு உங்கள் அனைவருடைய வழிமொழிதலையும் நான் எதிர்பார்க்கிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
ஆக நன்றி நன்றி நன்றி. ஆக அந்த இடத்தை புனித தலமாக அறிவிக்க வேண்டும் தமிழக அரசு அல்லது இந்திய அரசு என்று நம்மளுடைய கோரிக்கையை இன்று பெங்களூரிலிருந்து எடுத்து வைப்போம்.
இந்த பெருமையிலே நம்மிடம் கலந்து கொள்ள வடலூரில் இருந்து வந்திருக்கின்றவர்களுக்கு நான் பேச வாய்ப்பளிக்க வேண்டும் என்பதற்காக நான் நீளமாக என்னுடைய நாவை நீட்டாமல் சுருக்கி அவருக்கு வாய்ப்பளிக்க கருதுகிறேன். ஆகவே ஐயா வடலூரிலிருந்து வந்திருக்கின்ற ஐயா சந்தோஷ் அவர்கள் வள்ளலாரை பற்றி பேசி எங்களை மகிழ்விக்குமாறு திருவள்ளுவர் சங்கத்தின் சார்பாக இருகரங்கூப்பி அழைக்கிறேன். நன்றி, வணக்கம். வாருங்கள் ஐயா.